அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கறிவேப்பிலை சாத பொடி தாங்க. இது மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னர் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கறிவேப்பிலை பொடி யூஸ் பண்ணி நீங்கள் சாதம் செய்யலாம். இல்லை இட்லி தோசைக்கு கூட நம்ம இந்த பொடி யூஸ் பண்ணிடலாங்க, நல்லெண்ணெய் ஊற்றி. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு தாளிப்பு பண்ணிவிட்டு அதில் வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா வதக்கி இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து கறிவேப்பிலை குழம்பும் செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, மல்லி விதை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது சிம்மில் வச்சு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக சூடு ஏறின வரை வ வந்து விதக்கினா போதுங்க. பாருங்கள், கை பொருட்களவு சூடு இருந்தால் போதும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டுங்க. இப்போ மிளகாய் எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஒரு முப்பத்தஞ்சு மிளகாய் எடுத்து நல்லா வறுத்துக்கிட்டுங்க. வறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து இதையும் ஒரு தட்டில் மாற்றி அப்படியே ஆற வச்சுட்டுங்க. அப்புறம் நாலு ஸ்பூன் வந்து எள் எடுத்துக்கோங்க. கருப்பில் எடுத்து நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுக்கும் போதே நல்லா எள் பொரிஞ்சு நல்லா வாசனை வருங்க. ஒரு நல்ல அரோமா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. இப்போ பொரிஞ்ச உடனே நீங்கள் அதையும் ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுடுங்க. இப்போ அதே பேனில் ஒரு கப் உளுந்து, முழு உளுந்து எடுத்து நல்லா வறுத்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. பாருங்கள், வறுத்தாச்சு. இதையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுடுங்க. இப்போ அதே பேனில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்து அதையும் தட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ நம்ம வந்து இந்த புளி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து எடுத்து பேனில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெயிலில் காய வச்சு பேனில் வறுத்துக்கலாம், இன்னும் ஈஸியாக இருக்கும். புளியில் இருக்கிற திப்பி, அந்த ஓடு, அந்த புளியங்கொட்டை இதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக போட்டு இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. நல்லா ஹார்டாகட்டும். இப்போ அதே சூட்டில் அப்படியே வச்சுடுங்க. நம் இப்போ கறிவேப்பிலை எடுத்துக்கலாங்க. பெரிய பேன் எடுத்துக்கோங்க. அதை அஞ்சு கப் கறிவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ அஞ்சு கப் சேர்த்த உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. கறிவேப்பிலை நல்லா வாசனை வரும். வாசனை வரவே வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது கையில் எடுத்து பார்க்குறேன். நல்லா வந்து சவுண்டு வரணும். கறிவேப்பிலை இந்த மாதிரி வந்து சவுண்டு வரணும். ட்ரை ஆகிடணும் நல்லா. கறிவேப்பிலையை அதே பேனில் அப்படியே வச்சுடுங்க. இப்போ பார்க்கலாங்க. இப்போ வந்து புளி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. புளி நல்லா ஹார்டாக இருக்குது. நம்ம அந்த பேனில் அப்படியே சூடோடு விட்டுட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகு சீரகம் வறுத்தலைங்க, அதை போட்டுக்குங்க. அது கூட காஞ்ச மிளகாய் வந்து வறுத்தோம் இல்லைங்க, அதில் வந்து காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்குங்க.
எல்லா காஞ்ச மிளகாவும் இந்த மாதிரி காம்பெல்லாம் எடுத்துடுங்க. காற்று எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது புளியை வந்து சின்ன சின்ன பீஸாக போட்டு அதையும் நம்ம அரைச்சிக்கலாங்க. புளி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் சு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க, கால் டேபிள் ஸ்பூன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ரு ஆகிடுச்சிங்க. இப்போ வ வறுத்த நம்ம எள்ளு சேர்த்துக்கலாங்க. எள்ளு அது கூட பருப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க தேவையான அளவு. இப்போ இதை அரைச்சாச்சு. இப்போ ஒரு தட்டில் மாற்றிடலாங்க இந்த பொடியை. இப்போ ரிமைனிங் பருப்பு இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாங்க. அது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் இதை அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு அதையும் தட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ பேனில் அப்படியே வச்சிடலாங்க. அந்த கறிவேப்பிலை பார்க்கலாங்க. நல்லா பாருங்கள், நல்லா சூப்பராக ஆகிடுச்சு. இப்போ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், எல்லாம் இதையும் அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்கள் கறிவேப்பிலை சாத பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஜாரில் அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, ஏர்டைட் கண்டெய்னரில். இப்போ ஒரு பெரிய பேன் எடுத்துக்கோங்க. அதை த்ரீ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க எடுத்துக்கிறேங்க நான். நல்லெண்ணெய் சேர்த்த பிறகு கடுகு, உடச்சி உளுத்த பருப்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து நல்லா வாசனை வர வர வரைக்கும் பொரியிட்டேங்க. பொரிஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் உளுத்த பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, காஞ்சி மிளகாய் ஒரு நாலு சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. பொன்னிறமாக ஆனதும் இப்போ ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்குங்க. நறுக்கிய வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நாலு ஸ்பூன் நம்ம கறிவேப்பிலை சாத பொடி செஞ்சலாங்க, அதை அதை வந்து சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்து நான் ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கிறேன். இப்போது ஒரு கப் வடித்த சாதம் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நான் பாஸ்மதி ரைஸ் தான் வடிச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் புளிப்பு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கறிவேப்பிலை சாத பொடி சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான டேஸ்டியான கறிவேப்பிலை சாத பொடி ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட பசங்க மிச்சம் வைக்க மாட்டாங்க. Thank you for வாட்சிங் this video. Bye bye.